Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற 15/3/2024, அதாவது நாளைக்குங்க வெள்ளிக்கிழமை. அந்த அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதோடு சேர்ந்து சஷ்டி விரதமும் அனுஷ்டிக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ரொம்ப விசேஷமான அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான வேண்டணுன்னா கண்டிப்பாக நமக்கு என்ன வரன் வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் இந்த ஒரு தீபம் முருகப்பெருமானுக்கே உரிய தீபம். இந்த தீபத்தை நீங்கள் இந்த கிருத்திகை நாளில், அதுலேயும் சஷ்டி விரதமும் சேர்ந்து வரனால மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரும், திருமண பாக்கியம் எனக்கு தள்ளி தள்ளி போகுது, வரன் தேடிக்கிட்டே இருக்கோம், வரன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், தீராத நோய் உடலில் இருக்குது, என் உடம்புலேருந்து தீராத நோய் விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஏன்னா முருகப்பெருமானுக்கே உரித்தான ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை வர சஷ்டி விரதமும் கிருத்திகையும் சேர்ந்து வரனால ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கனால அந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது உடனே நிறைவேறிடுங்க. அது என்ன தீபம் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன் நம்ம இந்த நாளை அதிசக்தி வாய்ந்த நாள், முருகப்பெருமானுக்கே உரித்தான நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்போவும் கிருத்திகை நட்சத்திரம் ஒரு நாள் தனியாக வரும், சஷ்டி விரதம் அப்படின்றது தனியாக வரும். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையோட வளர்ப்பிறை வருது பார்த்தீங்களா, அதுலேயும் கிருத்திகை நட்சத்திரத்தோட சஷ்டி விரதமும் சேர்ந்து வருது. அப்போது முருகப்பெருமான இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் ஒரு முக்கியமான தீபம், அவருக்கே உரித்தான இந்த தீபத்தை ஏற்றுனா நமக்கு என்ன வரன் வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அப்பேற்பட்ட முக்கியமான தீபம் என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாங்க. வெற்றிலை தீபம். முருகப்பெருமானை நீங்கள் வேண்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அது எப்படி ஏற்றணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க.
ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது பித்தளை தட்டோ செம்பு தட்டோ அந்த மாதிரி எந்த தட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நல்ல வாசனை மலர்களை நீங்கள் வச்சுருங்க. வாசனை மலர்கள் மேலே வெற்றிலையே எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலையே எடுத்துக்கோங்க. வெற்றிலையின் காம்பில் ஒவ்வொரு வெற்றிலை காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டுருங்க. நுனியில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. மொத்தம் 6 வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கணும். அந்த வெற்றிலையை எப்படி வைக்கணும் தட்டில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காம்புள்ள பகுதியெல்லாம் உள்ளுக்காக வர மாதிரி நம்ம நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் வெளிப்பக்கம் பார்க்குற மாதிரி நீங்கள் வச்சிடணும். இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு 6 அகல் தீபம் எடுத்துக்கிறீங்க. 6 அகல் தீபம் அதில் பஞ்சுத்திரி போட்டுருங்க. நெய் விட்டு ஏற்றுனா மிகவும் சிறப்பு. உங்களால் நெய் விட முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டாலும் மிகவும் சிறப்பு. இப்போ இந்த நெய்யோ நல்லெண்ணெய்யோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் விட்டு 6 அகல் தீபத்தை ரெடி பண்ணி வச்சுருங்க. 6 அகல் தீபம் எப்படி வைக்கணும்னா, அந்த சுற்றிலும் ஒவ்வொரு வெத்தலைக்கும் ஒவ்வொரு அகல் தீபமாக வைக்கணும். வச்சுட்டு புஷ்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அகல் தீபம் நீங்கள் ஏற்றும் போது அந்த புஷ்பங்களையும் அகலில் ஒன்று ஒன்றா சிறு சிறு புஷ்பங்கள் ஒன்று ஒன்றா சுற்றிலும் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு 51 தடவை சொல்லணும். சொல்லிக்கிட்டே அதை நீங்கள் ஏற்றிக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி ஏற்றிட்டு முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. ஓம் சரவண பவ. வெற்றிலை தீபம் ஏற்றுனீங்கனாலே ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். 51 முறை நீங்கள் உச்சரிச்சிட்டிங்கன்னா மிகவும் நல்லது. அதற்கு மேல் உங்களால் எத்தனை முறை உச்சரித்தாலும் பரவாயில்லைங்க, குறைந்தபட்சம் 51 முறை உச்சரிக்கணும். இந்த மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான் கிட்ட ஏற்றி வைக்கணும். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானை மனதார வேண்டி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மனசில் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா அதிசக்தி வாய்ந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த கடவுள் நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வேண்டுறது அப்படின்றது மிகவும் சக்தியை கொடுக்கக்கூடியது. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அதுவும் ஒரு முக்கியமான நாளை தவற விட்டுறாதீங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரதம் இருந்து ஏற்றணுமா அப்படின்னா விரதம் இருந்தும் ஏற்றலாம். இல்லை என்னால் விரதம் இருக்க முடியலன்னா பரவாயில்லைங்க, விரதம் இல்லைனாலும் இந்த தீபத்தை ஏற்றினால் உங்களுக்கு கண்டிப்பாக பலன்கள் வந்து சேரும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சண்முக அர்ச்சனைன்னு இருக்குது. ஏன்னா இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள், கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டி விரதமும் சேர்ந்து வரனால சண்முக அர்ச்சனையும் நீங்கள் பண்ணலாம். சண்முக அர்ச்சனை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 வகையான புஷ்பங்கள், 6 வகையான அபிஷேக பொருள்களை வச்சுக்கணும், 6 வகையான பிரசாதத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சண்முக அர்ச்சனை பண்ணணும்.
வேல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். வேல் இல்லைன்னா முருகப்பெருமானினுடைய சிலை வச்சுருந்தாலும் பண்ணலாம். அப்படி இல்லையா முருகப்பெருமான் படத்துக்கிட்ட நீங்கள் 6 வகையான இந்த பிரசாதத்தை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் வேல் இருந்தால் மிகவும் சிறப்பு சண்முக அர்ச்சனைக்கு. இந்த சண்முக அர்ச்சனையை இந்த தினமான அதிசக்தி வாய்ந்த தினமான வர 15/3/2024 நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமானே நிறைவேற்றி வைப்பாருங்க. ஏன்னா மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் நம்ம வேண்டுறோம். முருகப்பெருமான்கிட்ட எந்த வேண்டுதல் வச்சாலும் நமக்கு நிறைவேறிடுங்க. இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதையும் மறந்துடாதீங்க. இந்த வருஷம் பங்குனி உத்திரம் எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு என்ன சிறப்புகள், எப்படி நம்ம வழிபடணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.